Taste Daily. Taste the Daily.
ஆட்சியில் 90% முடிவடைந்த நிலையில் 3.5 ஆண்டு காலமாக ஸ்டாலின் அரசு அதை முடிக்காமல் இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் குற்றம் சாட்டினார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலை அருகே அதிமுகவின் 53ஆம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் பேசுகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் வரும் என உறுதிபட தெரிவித்தார். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.
அத்திக்கடவு அவினாசி திட்டம் இந்தியாவிலே முதல் முறையாக நாம் கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தை கொண்டு வருகிற போது எல்லோரும் வியந்து போனார்கள். இதற்கு 1654 கோடி ரூபாய் நிதி எங்கே இருக்கிறது கேட்டார். மாநில அரசை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் அந்த திட்டத்தை 90% பணிகளை முடித்ததற்கு பிறகு 3.5 ஆண்டு காலம் இந்த பணிகளை முடிக்காமல் முடங்கி போயிருக்கிறது.
சென்னை எழும்பூர் புதுப்பேட்டை ஆயுதப்படை காவலர் குடியிருப்பில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதால் போலீசார் வேதனையடைந்துள்ளனர். 1000 வீடுகள் கொண்ட ஆயுதப்படை காவலர்கள் குடியிருப்பில் 680 வீடுகள் பயன்பாட்டில் உள்ளது. இதில் கணவன் மனைவி இருவரும் காவலர்களாக இருந்தால் 2 வீடுகள் ஒதுக்கப்படுகிறது. இதனால் பிற காவலர்களுக்கு குடியிருப்புகள் கிடைக்காத நிலை உள்ளது. மேலும் பதவி உயர்வு பெற்று செல்லும் காவலர்கள் சிலர் இங்குள்ள வீடுகளை வாடகைக்கும் விட்டுள்ளனர். அத்துடன் சொந்த வீடுகளுக்கு குடியேறிய காவலர்கள் சிலர் இங்குள்ள குடியிருப்புகளை பிற காவலர்களுக்கு வாடகைக்கு விடுவதாகவும் காவலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறு புதுப்பேட்டை ஆயுதப்படை காவலர் குடியிருப்பில் நிலவும் முறைகேடுகளை காவலர்களே மனக்குமுறலுடன் தெரிவித்துள்ளனர். ஸ்டாலின் ஆட்சியில் தங்களின் குடியிருப்புகளில் நிலவும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டுமென காவலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சென்னை ராயபுரம் கல்மண்டபம் சந்திப்பு அருகே கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. பல மாதங்களாக ராயபுரம் பிரதான சாலையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் வேலைக்கு செல்வோரும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். மேலும் இந்த கழிவுநீர் தேக்கத்தால் டெங்கு மற்றும் மலேரியா உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சல் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக இந்த பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு கழிவுநீர் சாலையில் பெருக்கெடுத்து வழிந்தோடுவதால் ராயபுரம் பிரதான சாலையில் வசிக்கவே தயங்குவதாக இந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சிங்கார சென்னை என சிரித்தபடி போஸ் கொடுத்து விளம்பர பதாகைகள் அமைத்தால் போதாது, பணி செய்ய வேண்டுமென மெத்தனமாக இருக்கும் ஸ்டாலின் அரசை மக்கள் காட்டமாக விமர்சிக்கின்றனர். சென்னை நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலை முழுவதும் மழை நீரும் கழிவு நீரும் தேங்கி இருப்பதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் பயன்படுத்தும் இந்த சாலையில் மழைநீர் வடிகால்கள் உடைந்து மழைநீர் வெளியேறி சாலை முழுவதும் குளம் போல் தேங்கியுள்ளது. சாலையில் தேங்கியுள்ள கழிவு நீரால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அபாயமும் உள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் நுங்கம்பாக்கம் திமுக மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் வடிகால் பணிக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. கோடைக்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய மழைநீர் வடிகால் பணிகளை நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு மழைக்காலத்தில் தொடங்கியுள்ளதால் இந்த சாலை பல்லிழித்துக் கொண்டிருப்பதாகவும் இதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனை என்றும் மக்கள் கடுமையாக சாடினர்.
சென்னையில் கார் பந்தயம் நடத்துவதற்காக சேதப்படுத்தப்பட்ட சாலைகள் சீரமைக்கப்படாததால் குண்டும் குழியுமாக இருப்பதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னையின் பிரதான சாலைகளான அண்ணா சாலை, சாமி சிவானந்தா சாலை, கொடிமர சாலை, ராஜாஜி சாலை ஆகிய சாலைகளில் பள்ளங்கள் தோண்டியும் தடுப்பு சுவர்களை இடித்தும் பாதசாரிகளுக்கான கைப்பிடிகளை அகற்றியும் வாரிசு துணை முதலமைச்சர் உதயநிதியின் விருப்பத்திற்காக மக்களின் கடும் எதிர்ப்புக்கிடையே கார் பந்தயத்தை விளம்பர ஸ்டாலின் அரசு நடத்தியது. பந்தயம் நிறைவடைந்து 2 மாதங்கள் ஆகியும் சேதப்படுத்தப்பட்ட சாலைகள் சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக காமராஜர் சாலையிலிருந்து சுவாமி சிவானந்தா சாலை திரும்பும் பகுதியில் பள்ளம் பள்ளமாக சாலைகள் காட்சியளிக்கின்றன. ஸ்டாலின் அல்லது வாரிசு துணை முதலமைச்சர் இப்பகுதியில் விஜயம் செய்தால்தான் இந்த சாலைகள் மீண்டும் சீரமைக்கப்படுமா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
பள்ளம் தோண்டின இடத்துல எல்லாமே ஒரு நேம் சேக்காக சும்மா ஒரு டெம்ப்ரரி ஏதோ ஒரு பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து பைக்கில் போகிறவங்க, மெயினாக பைக்கில் போகிற எங்களை மாதிரியான பைக்கில் போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குது, எங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு சரியாக கண்டுபிடிக்க முடியல. இதில் டூ வீலரும் அஃபெக்ட் ஆகுது, போகிற எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கிது. அதில் எந்த பள்ளத்தில் எந்த தண்ணி நிற்கிதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.